என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 29 வகையான சீர்வரிசை பொருட்களுடன் 2 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் திருக்கோவிலின் சார்பாக இலவச திருமணங்கள் நடத்தி வைக்க உத்தரவிட்டார். அதன்படி செங்கல்பட்டு மாவட்டம் வையாவூர் அருள்மிகு பிரசன்ன வெங்கடேஸ்வரர் திருக்கோவிலில் திருமணம் செய்து கொள்ளும் மணமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு குடும்ப சூழ்நிலை குறித்து ஆய்வு செய்து தேர்வு செய்யப்பட்ட தகுதியான 2 மணமக்கள் ஜோடிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் இன்று பட்டு சேலை, பட்டு வேட்டி, கை கடிகாரம், தங்கத்தாலி உள்ளிட்டவை வழங்கி பிரசித்தி பெற்ற வையாவூர் பிரசன்ன வெங்கடேஸ்வரர் திருக்கோவில் வளாகத்தில் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் படாலம் சத்யசாய் அவர்கள் தலைமையில் செயல் அலுவலர் மேகவண்ணன், ஆய்வாளர் வேல்நாயகன் ஆகியோர் முன்னிலையில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. பின்னர் திருமணம் செய்து கொண்ட 2 ஜோடிகளுக்கும் 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கத்தாலி, கட்டில், பீரோ, மெத்தை உள்ளிட்ட 29 வகையான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. திருமண விழாவில் ஏராளமான பொதுமக்கள், இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள், கோவில் நிர்வாகிகள் ஆகியோர் மணமகன் மணமகள் வீட்டார் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
வாங்கிங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.